பிறந்த குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்னா நியோனேட்டல் ஜாண்டிஸ் ஆர் இதை வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு தமிழில் என்ன சொல்லுவோம்னா மஞ்சக்காமாலை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் சார் நியூ பார்ன் பேபிஸ்க்கு மஞ்சக்காமாலை வருது? நியூ பார்ன் பேபிஸ்க்கு மஞ்சக்காமாலை வர்றதுக்கு காரணம் வந்துட்டு சிம்பிளான முதல் ஃபோர்மோஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா தாய்ப்பால் பத்தாம போகிறது, இல்லை தாய்ப்பால் சரியாக கொடுக்காம இருக்கிறது. ஒரு சில மதர்ஸ் என்கிட்ட சொல்றது என்னன்னா, நாங்கள் தாய்ப்பால் ப்ராப்பராக கொடுக்குறோம் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறோம், பட் ஆனாலும் என் குழந்தைக்கு மூணாவது நாள் நாலாவது நாள் பிலிருபின் லெவல் பார்க்கும்போது மஞ்சக்காமாலை வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் வந்து சிம்பிளாக நம்ம 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தாய்ப்பால் கொடுத்தாலும் கரெக்டாக டைமுக்கு கொடுக்குறோமான்னு பார்க்கணும். 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நம்ம தாய்ப்பால் கொடுத்தா மொழியே நம்ம அந்த ஃபோர் மில்க் ஹைன் மில்க்னு ரெண்டாக செப்பரேட் பண்ணி வச்சிருப்போம். முதல்ல வந்துட்டு குழந்தையோட ஹங்கர் பசியை தான் தீக்கும் தாய்ப்பால். அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வெறும் வாட்டர் கண்டென்ட் மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது வர்ற ஹைன் மில்க்னு சொல்றதுல தான் ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். இதுதான் பேபியோட ஃபுல் சட்டைட்டியை அட்டைன் பண்ண வைக்கும். ஸோ நீங்கள் அந்த ஹைன் மில்க் கிடைக்கல அப்படின்னா, அந்த 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள நம்மளுக்கு கிடைக்கிற அந்த ஹைன் மில்க் கிடைக்கலன்னா குழந்தை திருப்பி திருப்பி அழுகிற மாதிரி இருக்கும். 1 ஹவர் ஒன்ஸ் தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஸோ தாய்ப்பால் மட்டுமே நம்ம வந்து சரியாக கொடுக்கறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸை ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணலாம். இதுக்கு பேர் ஃபிசியோலாஜிக்கல் ஜாண்டிஸ்னு சொல்லுவோம். முதல் நாளே குழந்தைக்கு ஜாண்டிஸ் பார்க்குறீங்கன்னா அதுக்கு பேர் pathological jaundice. So first day நீங்கள் ஜாண்டிஸ் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு மெடிக்கலி ட்ரீட் பண்ணணும், இல்லை சர்ஜிக்கல் எமர்ஜென்சியாக கூட இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நாள் குழந்தைக்கு ஜாண்டிஸ் இருக்குன்னா பயப்படக்கூடிய விஷயம். செகண்ட் டே இல்லை தேர்ட் டே நம்ம தாய்ப்பால் பத்தாம வரக்கூடிய ஜாண்டிஸ்க்கு பேர் ஃபிசியோலாஜிக்கல் ஜாண்டிஸ் சொல்லுவோம், ஆர் பிரஸ்ட் ஃபீடிங் ஜாண்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்துட்டு நம்ம தாய்ப்பால் கொடுக்கறது மூலியமாகவே ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணிக்கலாம். Thank you.